ஏஐ வருகையால் ஆபத்துக்கு உள்ளாகும் வேலைகள் எவை, பாதுகாப்பாக இருக்கும் வேலைகள் எவை? சாம் ஆல்ட்மன் வெளியிட்ட பட்டியல். உலகம் முழுவதும் இப்ப பேசப்படுறது ஏஐ தொழில்நுட்பம் பத்தி தான். அது நம்மளோட அன்றாட வாழ்க்கையில ஒரு அங்கமா மாறிடுச்சு. ஆனா இதோட வளர்ச்சி பல்வேறு துறைகள்ல வாய்ப்புகளை அச்சுறுத்தி வருவதையும் நாம தெளிவா பாக்குறோம். தொழிலிடங்களும் வேலை செய்யறது பத்தின முறைகளும் தினந்தோறும் ஏஐ அப்டேட்களுக்கு ஏற்ப மாறி வருது. குறிப்பா ஒயிட் காலர் வேலைகள் அதிகமா பாதிக்கப்படும் அப்படிங்கிற அச்சமும் தொடர்ந்து எழுந்து வருது. இத உறுதிப்படுத்தும் வகையில சாட் ஜிபிடி உருவாக்கிய ஓபன் ஏஐ நிறுவனத்தோட தலைமை செயல் அதிகாரி சாம் ஆல்ட்மன் ஏஐ வருகையால எந்த வேலைகள் ஆபத்தில் சிக்க போகுது, எந்த வேலைகள் பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. ஒரு போட்காஸ்ட் நிகழ்ச்சியில பேசின அவரு, வழக்கமா மனிதர்களால மேற்கொள்ளப்படும் கஸ்டமர் சப்போர்ட் வேலைகள் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. குறிப்பா மொபைல் போன், கணினி மூலம் வழங்கப்படும் வாடிக்கையாளர்களோட சேவை பணிகள் எல்லாமே ஏஐ கையகப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா வாடிக்கையாளர்களோட கேள்விக்கு ஏஐ மனிதர்களை விட வேகமாகவும் துல்லியமாகவும் பதில் சொல்லும். அதனால இந்த துறையில மனிதர்களுக்கு நீண்ட நாள் வேலை வாய்ப்பு இருக்காது அப்படின்னு சாம் ஆல்ட்மன் எச்சரிச்சிருக்காரு. அடுத்த கட்டமா சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்கும் கோடிங் துறையும் ஏஐயால அதிகமா பாதிக்கப்படும் அப்படின்னு சாம் ஆல்ட்மன் சொல்லியிருக்காரு. கூகுள் மாதிரியான முன்னணி நிறுவனங்கள் ஏற்கனவே கோடிங் பணிகள்ல ஏஐய பயன்படுத்த தொடங்கி இருக்கிறதுனால இந்த துறையில மனிதர்களோட பங்கு குறைஞ்சு ஏஐ படிப்படியா அதிக இடத்தை பிடிக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனாலும் இந்த துறையில ஏஐ முழுமையா ஆக்கிரமிக்க முடியாது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதுக்கான காரணம் என்னன்னா, கோடிங் செய்யற பெரும்பாலான வேலைகள் ஏஐ வசமாக்கினாலும் அதை திருத்தி சரி பார்க்கறது மனிதர்களோட தலையீடு மூலமாகவே நடக்க வேணும். அதனால ஏஐ மற்றும் மனிதர்கள் இணைந்து இயங்கும் துறையா சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் மாறும் அப்படின்னும் அடுத்த பத்து ஆண்டுகள்ல இந்த துறையில பெரிய மாற்றம் வரும் அப்படின்னும் அவர் வலியுறுத்தி இருக்கிறாரு. அதே நேரத்துல மனித உறவுகளோட நேரடியா தொடர்புடைய வேலைகளை ஏஐ ஒருபோதும் மாற்ற முடியாது அப்படின்னும் ஆல்ட்மன் குறிப்பிட்டிருக்காரு. இதுக்கு உதாரணமா நர்சிங் துறைய அவர் சொல்லியிருக்கிறாரு. நோயாளிகளுடன் உணர்ச்சி ரீதியா பழகி அவங்களுக்கு ஆறுதல் அளிக்க வேண்டிய வேலைகளை மனிதர்கள் மட்டுமே செய்ய முடியும், ஏஐ அதுல பங்கு கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மொத்தத்துல கிரியேட்டிவிட்டி, ஜட்ஜ்மெண்ட், ஹியூமன் எம்பத்தி மாதிரியான அடிப்படையாக செயல்படும் வேலைகள்ல ஏஐக்கு இடமே இல்லை. ஆனா கணினி, மொபைல் மாதிரியான பொருட்களை அடிப்படையா வச்சு செய்யப்படும் நிறைய வேலைகள் ஏஐ முழுமையா கையகப்படுத்தப்படும் அப்படின்னு சாம் ஆல்ட்மன் எச்சரிச்சிருக்கிறாரு.